கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவிற்கும் அடையாளம் என்ன என்று சீஷர்கள் கேட்டபோது ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அதை உடனே யோசித்து பார்த்தால் அவர்கள் கேட்டதற்கும் ஆண்டவர் சொல்வதற்கும் சம்பந்தம் இல்லாதது போலதான் இருக்கிறது. ஆனால் அதை நாம் உற்று நோக்கினால் அதில் கருத்து புரியும். மத்தேயு 24 அதிகாரம் 4 வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்று நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், அநேக அடையாளங்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. யுத்தங்கள், யுத்தத்தின் செய்திகள், பஞ்சங்கள், கலவரங்கள், இப்படி அநேக காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டுமா? நம்மை யாரும் வஞ்சித்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருக்க வேண்டுமா? தேவ ஜனமே, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஏமாற்றுகிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். அக்கிரமம் மிகுதி ஆவதினால் உண்மையான அன்பை பார்க்க முடிகிறதில்லை. உண்மையான அன்பு கிடைக்காத அநேகர் மரித்து போவதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, அநேகர் எழும்பி நான் தான் கிறிஸ்து என்று அநேகரை வஞ்சிக்கும்படியான அற்புதங்களை, அடையாளங்களை கூட செய்கிறார்கள். இவ்வளவு நடந்தும் நாம் வஞ்சியாதபடிக்கு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவேதான் வேதத்தில் சொல்லுகிறது, பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடிக் கொண்டிருக்கிறானாம். அப்படிப்பட்ட அவனுக்கு, வஞ்சிக்கிற அவனுக்கு நாம் தப்புவிக்கப்பட வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாயிருக்கிறது. அதற்கு நாம் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். பிசாசானவனோ அல்லது உலகத்தின் மனிதர்களோ சில காரியங்களை தந்திரமாய் நம்மிடத்தில் கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். அப்படி தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த கடைசி நாட்களில் உலகத்தின் வார்த்தைகளை அதிகம் கேட்காமல் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை அதிகமாய் கேட்கும் போது, அதிகமாய் தியானிக்கும் போது, அவரோடு நாம் உறவாடி நடக்கும் போது, மற்றவர்கள் நம்மோடு பேசும்போது அவர்கள் எந்த நோக்கத்தோடு பேசுகிறார்கள் என்பதை நம்மால் ஆவியில் விளங்கிக் கொள்ள முடியும். ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் எச்சரிக்கிற ஒரு காரியம், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை யாரும் வஞ்சியாதபடிக்கு பார்த்துக்கொள். அநேகர் பொய்யான அன்பை காட்டி உன்னை விசுவாசத்தில் நின்று திருப்ப பார்க்கலாம், உன்னை ஆவிக்குரிய ஜீவியத்தில் நின்று விழத்தள்ள பார்க்கலாம். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் நீ ஜாக்கிரதையாயிரு. ஏனென்றால் காலம் கடைசியாயிருக்கிறது, என்னுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் பேசுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அதிகமாய் எச்சரிப்புள்ளவர்களாய் விழித்திருங்கள். அவர் எப்பொழுது வருவார் என்று தெரியாது, ஆனால் அவருடைய வருகை மிக மிக சமீபம். ஒருவரும் நம்மை வஞ்சியாதபடிக்கு பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.